தேவனாகிய கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த பதிவு மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மெய்யாகவே இந்த நாளிலே நீங்கள் கர்த்தரை ஆவி ஆத்மா சரீரத்தோடு கூட துதித்து ஆராதித்து தேவனை மகிமைப்படுத்தி இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள்ளே விசுவாசிக்கிறேன். நீங்கள் சுகமாய் இருக்கிறீர்கள் என்று கர்த்தருக்குள்ளே விசுவாசிக்கிறேன். தேவனாகிய கர்த்தர் நம்மை மறுபடியும் ஒன்றாக கூட்டி சேர்த்து அவருடைய பரிசுத்த நாமத்தை ஆலயத்திலே துதிக்க மகிமைப்படுத்த அந்த நாட்களை தேவன் நமக்கு கைகூடி வர பண்ணுவாராக. ஆமென். ஆண்டவர் நம்மை ஆஸ்வதிப்பாராக. இந்த நாளிலும் ஒரு தலைப்பின் கீழ் நாம் கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கும்படி இந்த மேய்ப்பன் குரல் கேட்க என்ற இந்த பதிவு மூலமாக தேவநாமம் தொடர்ந்து மகிமைப்பட்டு கொண்டிருக்கிறபடினாலே இந்த வார்த்தையை கேட்டு நீங்கள் ஆஸ்வதிக்கப்படுகிறீர்கள். இன்றைக்கு ஒரு தலைப்பின் கீழ் கர்த்தருடைய வசனத்தை நாம் தியானிப்போம். ரோமர் எழுதின புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலிருந்து பதினெட்டாம் வசனம் வரைக்கும் இருக்கிற ஒரு சில கர்த்தருடைய வசனத்தை நாம் ஆராய்ந்து பார்த்து தேவ சமூகத்திலே நாம் இன்னும் வளருவதற்கு ஏதுவான காரியங்களை கர்த்தர் செய்வாராக. இந்த வேத பகுதிகளிலே ஒரு காரியம் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதை இந்த நாளிலே நாம் ஒற்று சற்று சிந்தித்து பார்க்க ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. இல்லை என்ற வார்த்தையின் முக்கியத்துவத்தை நாம் அறிந்து கொள்ளும்படி பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளிலே நம்மோடு கூட பேசுவாராக. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் வாசிக்க போகிற இந்த வேத பகுதியிலே நான்கு காரியங்களை இல்லை என்று வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது என்று நாம் வாசிக்கிறோம். முதலாவது நாம் தியானிக்க போகிற வார்த்தை என்ன என்று சொன்னால், ரோமர் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனத்திலே இப்படியா நாம் வாசிக்கிறோம். அப் அந்தபடியே நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை என்று வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் வாழுகிற இந்த பூமியில பணக்காரர்கள், வசதி உள்ளவர்கள், படித்தவர்கள், ஞானிகள், இன்னும் உயர்ந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள், உயர்ந்த ஆஹ் வகுப்பை சார்ந்தவர்கள் என்று அநேகர் இருந்த போதிலும் தேவன் நம்மிடத்திலே அவர் எதிர்பார்க்கிறது ஒன்றே ஒன்றுதான், நீதிமான் இருக்கிறானா என்று அவர் பார்க்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உலகத்துல நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை என்ற ஒரு நிலை இந்த நாட்களில் உருவாகி கொண்டிருக்கிறதை நாம் மறுக்க முடியாது, மறுத்து நாம் விலகி ஓட முடியாது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீதிமான் இல்லை என்று ஆண்டவர் சொல்வதற்கு காரணம் உலகத்தில் அநேக காரணங்கள் உண்டு. ஆனாலும் வேத வசனத்தின்படி நீதிமானுடைய முக்கியத்துவத்தை அறிந்து கொண்டு இல்லை என்று சொல்லுகிற இந்த வார்த்தையை நாம் கேட்டவர்களாய் மாத்திரம் இல்லாதபடி நான் நீதிமானாய் வாழ்வேன் என்று சொல்லி இல்லை என்ற அந்த வார்த்தைக்கு ஆமேன் நம்முடைய வாழ்க்கையில இடமில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஆண்டவரே நான் ஒரு நீதிமானாய் வாழ்வேன் என்று தேவ சமூகத்திலே ஒப்பு கொடுக்க இந்த வார்த்தை மிகவும் பிரயோஜனமாய் இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீதிமான் இல்லை என்று சொல்லுகிற வார்த்தையை எப்படி நாம அதை நம்முடைய வாழ்க்கையில நீதிமானுடைய அந்த அனுபவத்துக்குள்ள வர முடியும் அப்படின்னு வேதத்தை கொஞ்சம் நாம ஆராய்ந்து பார்ப்போமானால், ஆதியாகம புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்துல வாசிக்கும் போது ஆபிரகாம் தன்னுடைய தேவனாகிய கர்த்தரிடத்திலே சோதோம் கொமோரா பட்டணத்தினுடைய அழிவு காரியங்களை அறிந்து அவன் கர்த்தரிடத்துல விண்ணப்பிக்கும் பொழுது நீதிமானை குறித்து அவன் சொல்லுகிறதை வாசிக்கிறோம். அவன் ஐம்பது நீதிமான்களிலிருந்து தொடங்கி பத்து நீதிமான்கள் வரைக்கும் தேவனிடத்துல விண்ணப்பம் பண்ணும்போது கர்த்தர் சொல்லுவார், பத்து நீதிமானி நிமித்தம் அந்த பட்டணத்தை நான் அழிக்க மாட்டேன் என்று கர்த்தர் சொல்லுவார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீதிமான் இந்த உலகத்துல இல்லாத அந்த அனுபவத்துக்கு ஒரு ஆதாரம் என்ன என்று சொன்னால், பட்டணம் அழிவுக்குள்ளாக்கப்படுகிறது. நீதிமான் இருக்கும் பொழுது அந்த பட்டணத்தை பாதுகாக்க தேவன் வல்லவராய் இருக்கிறார் என்று வேதம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஏதோ ஒரு விதத்துல நம்முடைய வாழ்க்கையில நீதிமானுடைய குணங்களை, நீதிமானுடைய சுபாவத்தை, நீதிமானுடைய வாழ்க்கையின் அனுபவத்தை இழந்து தவிக்கிற உங்க வாழ்க்கையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலகத்துல முப்பத்தி மூன்று வருஷம் உயிரோடு இருந்து அவர் ஊழியம் செய்து பிதாவுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிற காலம் முழுவதும் அவர் நீதிமானாய் இருந்தது போல நம்முடைய வாழ்க்கையில நீதிமானுடைய சுபாவத்தை ஆண்டவரிடத்துல கேட்டு பெற்றுக்கொண்டு நாம் வாழுகிற கிராமம், நாம் வாழுகிற பட்டணம், நாம் இருக்கிற தேசம் அழிக்கப்படாதபடி பாதுகாக்கப்படுவதற்கு நீங்களும் நானும் நிற்போமானால் தேவனுடைய உள்ளத்துல இல்லை என்ற அந்த வார்த்தை நிச்சயமாகவே நம்மை கொண்டு அவர் ஒரு ஆறுதல் அடையக்கூடிய தேவனாய் இருக்கிறார். ஆகவே இந்த நாட்களை ஆண்டவரிடத்துல கேட்போம், ஆண்டவரே நான் ஒரு நீதிமானாய் வாழ்வேன் என்று ஒப்பு கொடுப்போம். இரண்டாவது, நீதிமான் இருக்கும் பொழுது என்ன உண்டாகும்? சங்கீதம் நூத்தி பதினெட்டு பதினைந்தாம் வசனத்தை வாசிக்கும் போது சொல்லப்பட்டிருக்கிறது, நீதிமான்களின் கூடாரங்களில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டாகும் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு அநேக குடும்பங்களில ரட்சிப்பின் கம்பீர சத்தம் எழுவதற்கு பதிலாக அநேக சண்டைகள், அநேக சந்தேகங்கள், அநேக கூக்குரல்கள், அநேக பிடிவாதமான காரியங்கள், ஆணவங்கள், ஆமேன், அப்படிப்பட்ட அநேக காரியங்கள் குடும்பங்களில் எழும்புகிறது. ரட்சிக்கப்பட்ட குடும்பத்திலையும் அநேக பிரச்சனைகள். சபையில மாத்திரம் பரிசுத்தராக, பரிசுத்த பிள்ளையாக ஆண்டவரை ஆராதித்து விட்டு வீட்டுக்கு வந்து வீட்டுல வந்து பலவிதமான சண்டைகளையும் பலவிதமான காரியங்களை பேசக்கூடியவர்களா இன்னைக்கு அநேக குடும்பங்கள் இருக்கிறது. நீதிமான் இருக்கிற வீட்டுல ஆமை அந்த கூடாரத்துல ரட்சிப்பின் கம்பீர சத்தம் தான் உண்டாகுமே தவிர சண்டைக்கோ அங்க வேற எந்த ஒரு காரியத்துக்கோ நிச்சயமா இடம் இருக்காது. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரி, அன்பான சகோதரா, உங்க நிமித்தமா குடும்பத்துல சண்டை எழும்புதா? உங்க நிமித்தம் குடும்பத்துல பல பிரச்சனை எழும்புதா? தயவு செய்து உங்களை நீதிமானாய் மாற்றக்கூடிய தேவ சித்தத்துக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. ஆமா, இந்த உலகத்துல ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிறவங்க நிச்சயமா நீதிமான்களா இருக்கும்போது அந்த குடும்பத்துல ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டாகும் என்று நாம் வாசிக்கிறோம். ஆகவே உங்க வாழ்க்கையில காணப்படுகிற பிடிவாதங்களை, சண்டைக்கு காரணமாயிருக்கிற குணங்களை தூக்கி எறிஞ்சிட்டு ரட்சிப்பின் கம்பீர சத்தத்துக்கு உங்களை ஒப்பு கொடுத்து அந்த சத்தம் உங்க வீட்டுல தொனிக்கும்படி ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழும்போது நிச்சயமா ஆண்டவர் மகிமைப்படுகிறவராய் இருக்கிறார். இரண்டாவது, அந்த மூன்றாம் அதிகாரத்தின் அதனுடைய பதினொன்னாம் வசனம் சொல்லுகிறது, உணர்வுள்ளவன் இல்லை, தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் இல்லை என்று வாசிக்கிறோம். இரண்டாவது, தேவன் நம்மிடத்துல இல்லை என்று பார்க்கிற ஒன்று உணர்வுள்ளவன், அதாவது தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் இல்லை என்று வாசிக்கிறோம். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நம்முடைய சரீரத்துல அநேக உணர்வுகள் இருக்கிறது. பசி என்ற உணர்வு, ஆமா, தலைவலின்னு சொன்னா அதுக்கு ஒரு உணவு, காய்ச்சல்னு சொன்னா அதுக்கு ஒரு உணர்வு, இன்னும் ஒரு ஒரு பொருள் நம்ம நம்மள ஆஹ் இல்லைன்னு சொல்லி நம்ம எதனால சொல்றோம்? ஒரு உணர்வு நிமித்தம் சொல்றோம். ஒரு காயம் பட்டுச்சுன்னா வலிக்குன்னு சொல்றது ஒரு உணர்வு. இப்படி நம்முடைய சரீரத்துல அநேக உணர்வுகள், நம்முடைய ஆத்மாவில் அநேக உணர்வுகள் வந்தாலும் தேவனை தேடுகிற உணர்வு இன்னைக்கு அநேகருக்கு இல்லாம போகுது. ரட்சிக்கப்பட்டவங்க கூட இன்னைக்கு ஜெபம் பண்ணணும்னு சொன்னா கூட ஜெபம் பண்ணாம நிர்விசாரங்களா இருக்கிறாங்க. காரணம் என்ன? அவங்களுக்குள்ள இருக்கிற உணர்வு அது என்ன செய்யுதுன்னா தளர்ந்து போய் இருக்கிறது. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைய, உன் வாழ்க்கையில தேவனை தேடுகிற உணர்வு இல்லாம இருக்கிறீங்கல்ல, தேவனை தேடுகிற உணர்வு ஆண்டவரிடத்துல கேட்டு பெற்றுக்கொண்டு உங்க வாழ்க்கைய தேவ உணர்வோடு கூட நீங்க சம்பந்தப்படுத்தி தேவனை தேடுவதற்கு உங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவன் உங்க வாழ்க்கையில அவர் மகிமைப்படுகிறவராயிருக்கிறார். கர்த்தரை தேடுகிறவர்களை அவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார் என்ற உணர்வு இன்னைக்கு அநேகருக்குள்ள இல்லாம போனது ஒரு பரிதாப நிலையா இருக்கிறது. மனுஷனை நம்புற விதத்துல இன்னைக்கு ஆண்டவரை தேடி அவரை நம்புற குணங்கள் இன்னைக்கு இல்லாம போயிட்டு, மனுஷன் கைவிட மாட்டான்னு சொல்றவங்க தேவன் கைவிட மாட்டார் என்ற உணர்வை இன்னைக்கு மனிதன் இழந்து போயிருக்கிறான். இதை கண்டு ஆண்டவருடைய உள்ளம் மிகவும் வேதனைப்படுகிறபடினால இந்த வார்த்தையின் மூலம் உங்களோடு கூட கர்த்தர் பேசுகிறாரு. இனி ஆண்டவர் அதிகமா தேடுகிறவர்களா உங்களை மாற்றுங்க. ஆண்டவரை தேடி என்னை கர்த்தர் ஒரு நாளும் கைவிட மாட்டார் என்று சொல்லக்கூடியவர்களா உங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது அவருடைய உள்ளத்துக்கு ஒரு சந்தோஷம் உண்டாகும். இன்னும் வேதத்துல வாசிக்கும் போது நாம் வாசிக்கிறோம், புதையலை தேடுகிறது போல அவரை தேட வேண்டுமா?
ஒரு புதையல் இருக்குன்னு சொன்னா நம்ம எவ்வளவு ஆர்வத்தோட தேடுவோமோ அதை காட்டிலும் அதிகமாக தேவனை தேடக்கூடிய மனிதர்களாய் நீங்க இருக்கும் பொழுது பரலோக ராஜ்யம் உங்களை குறித்து அதிகமாய் சந்தோஷப்படும். உங்களை கொண்டு தேவன் பலத்த காரியங்களை தேசத்துல அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். தேவனை தேடுகிற பிள்ளைகளை தான் கர்த்தர் தம்முடைய கரங்களில் எடுத்து பயன்படுத்த முடியும். வார்த்தை கேட்கிற அன்பான ஊழியக்காரனே, அன்பான தேவனுடைய பிள்ளையே, உன்னை பயன்படுத்த தேவன் ஆயத்தமா இருக்கிறார். ஆனா நீங்க உங்க வாழ்க்கையில தேவனை தேடுகிற காரியத்துல நீங்க அதிகமாக நீங்க தேவ சமூகத்துல உங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவன் உங்களை வல்லமையாய் பயன்படுத்த வல்லவராய் இருக்கிறார். அடுத்ததாக நாம் வாசிக்கும் போது சொல்லப்பட்டிருக்கிறது, நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. நன்மை செய்கிறவனை இந்த உலகத்துல பார்க்கவே முடியவில்லை. எங்க பார்த்தாலும் அக்கிரமம் மிகுதியா இருக்கிறது, எங்க பார்த்தாலும் அநியாயம் மிகுதியா இருக்கிறது. நன்மை செய்யக்கூடிய காரியங்கள் இந்த உலகத்துல இல்லாமல் போனது. ஒரு பொருளை வாங்கணும்னு சொன்னா அதுல கலப்படம். ஒரு பொருளை வாங்குவதுல பலவிதமான ஆமே அந்த பொருளுக்கு அதிகமான விலையை இன்னைக்கு வைக்கப்படுகிறதை பார்க்கிறோம். என்னையா இப்படி இருக்குன்னு சொன்னா அவங்க சொல்றாங்க, என்னையா உலகத்துல வாழ தெரியாம இருக்கிற, பிழைக்க தெரியாதவனா இருக்கிறன்னு சொல்லி இந்த உலகம் நன்மையை சொல்ல நமக்கு கற்றுக் கொடுக்கல, தீமையை செய்ய தான் கற்றுக் கொடுக்க. ஆனா ஆண்டவராகிய இயேசு நன்மை செய்கிறவராகவே இந்த உலகத்துல சுற்றி திரிந்தார். நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய ஒரு ஸ்பெஷல் என்ன தெரியுமா? அவர் நன்மை செய்கிறவராகவே இந்த உலகத்துல சுற்றி திரிந்தார். ஆமென். அவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் நன்மை செய்கிறவர்களாகவே இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்துல உங்களால முடிஞ்ச நன்மை அநேகருக்கு செய்யணும். ஏன் நன்மை செய்யணும்னு வேதம் சொல்லுது? வேதத்துல வாசிக்கும் போது ஆதியாகம புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிக்கும் போது அங்கே சொல்லுகிறாரு, நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசப்படியில படுத்திருக்கும் என்று அங்கு சொல்லப்படுகிறது. நீங்க நன்மை செய்யாம இருப்பீங்கன்னு சொன்னா உங்க வாழ்க்கையில ஆமென் பாவம் கிரியை செய்வதற்கு ஒரு வாசப்படியில வந்து படுத்திருக்குமா? நன்மை செய்வதற்கு திராணி இருந்தும் அதை செய்யாம நீங்க இருக்கவே கூடாது. நிச்சயமா நன்மை செய்யணும். உங்களால முடிஞ்ச நன்மையை செய்யணும். என்ன நன்மை செய்யணும்னு நீங்க கேட்பீங்க. நம்மளால முடிஞ்சது என்னெல்லாம் நன்மை செய்ய முடியுமோ நாள்தோறும் செய்வதற்கு நம்ம என்ன செய்யணும்? நம்மளை பழக்கி வைத்துக் கொள்ளணும். ச யோசேப்பை குறித்து வாசிக்கும் போது யோசேப்பின் சகோதரர்கள் அவனுக்கு அநேக தீமைகளை செய்தார்கள். ஆனால் ஆதியாகம புஸ்தகம் ஐம்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல வாசிக்கும் போது சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்களோ எனக்கு தீமை செய்தீர்கள், ஆனால் தேவனோ அதை நன்மையாக முடிய பண்ணினார். அப்பொழுது என்ன அர்த்தம்? என்னை நன்மை செய்ய கர்த்தர் வைத்தார் என்று அங்கே சொல்லுகிறதை வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை என்னை இந்த ஆண்டவர் நன்மை செய்யும்படியாக இந்த உலகத்துல சுகத்தோடு, நல்ல சௌரியத்தோடு, நல்ல ஆசீர்வாதத்தோடு வைத்திருக்கிறார். நிச்சயமாக நீங்களும் நானும் நன்மை செய்கிறவர்களாய் இருப்போமானால் தேவன் உங்கள் மூலமா அவர் மகிமைப்படுவார். ஆமென். இயேசு கிறிஸ்து அநேகருக்கு அறியப்படுகிற தேவனாய் நிச்சயமாக இருப்பார் என்பதுல எந்த சந்தேகமே இல்லை. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, நன்மை செய்ய உங்களை ஒப்பு கொடுங்க. இல்லை என்ற மூன்றாவது வார்த்தை உங்க வாழ்க்கையில இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்க வாழ்ந்து காட்ட பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. நான்காவதாக சொல்லப்பட்டிருக்கிறது, அதனுடைய பதினெட்டாம் வசனத்துல வாசிக்கிறோம், அவர்கள் கண்களுக்கு முன்பதாக தெய்வ பயமில்லை என்று எழுதியிருக்கிறதே என்று வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, இன்னைக்கு ஆண்டவர் நம்மிடத்துல இன்னொன்று இன்னொரு காரியத்தை அதிகமாக எதிர்பார்க்கிறது என்னன்னா தெய்வ பயம். கண்களுக்கு முன்பதாக தெய்வ பயம் இல்லை என்று இங்கே நாம் வாசிக்கிறோம். வேதத்துல வாசிக்கும் பொழுது ஆதியாகம புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்துல கோரேகின் ராஜாவாகிய அபிமெலேக்கின் நாட்களில அவன் ஆண்ட அந்த இடத்துல தெய்வ பயம் இல்லை என்று ஆபிரகாம் சொல்லுகிறதை நாம் வாசிக்கிறோம். இந்த இவ்விடத்தில் தெய்வ பயம் இல்லை என்று நான் அறிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவிய சகோதரி என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை அங்க உருவானது. சகோதரின்னு சொன்னாதான் என்னை உயிரோட வைப்பாங்க, என்ன தெய்வ பயம் இல்லாத மனுஷங்க முரட்டாட்டம் உள்ளவர்களா இருக்கிறாங்க என்பதை எங்களை நாம் இங்கே நாம் திட்டவட்டமாய் வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, தெய்வ பயம் இல்லை என்று சொல்லுவதற்கு ஆதாரம் என்னன்னு சொன்னா மனுஷீகம் மேலோங்கி இருக்கும். இன்னைக்கு அநேகர் ரட்சிக்கப்பட்டோம்னு சொல்லிட்டு மனுஷீகத்துல பேசுவாங்க, மனுஷீகத்துல செயல்படுவாங்க. அவங்கள அடிச்சிருவேன், அவங்கள கொன்னுருவேன், அவன் என் முன்னால நிக்க முடியுமோ, அவன் பெரிய இவனோ, இப்படிலாம் பேசுறது கர்த்தருடைய பிள்ளைக்கு அழகே கிடையாது. நிச்சயமா மனுஷீகம் மேலோங்கி இருக்கிறது. கிறிஸ்துவுக்காக தன்னை விட்டவன் தான் நிச்சயமா தேவனுடைய பிள்ளையா இருக்க முடியும். நிச்சயமா வேதத்துல வாசித்து பாத்தீங்கன்னா சவுல் பவுலாக மாறின பிறகு அவனுடைய வாழ்க்கையில அநேக மாற்றங்கள் உண்டானது. அதுதான் கிறிஸ்துவை தேடுகிறவனுடைய அனுபவம். அதாவது தெய்வ பயமுள்ள ஒரு மனுஷனுடைய நல்ல ஒரு சாட்சியின் அனுபவம். அதனால அந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான சகோதரி, எனக்கு அன்பான சகோதரா, உங்க வாழ்க்கையில தெய்வ பயம் இருக்குன்னு சொன்னா மனுஷிகம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில இருக்காது. மனுஷங்க உங்களை வாழ்க்கையை விட்டு நிச்சயமா என்ன செஞ்சிடும், இல்லாமல் போய்விடும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையில தெய்வ பயம் உண்டாக வேண்டும் என்பதற்கு சங்கீதம் முப்பத்தி ஆறாம் சங்கீதத்துல தெய்வ பயம் இல்லாத மனிதர்களுடைய வாழ்க்கையின் அனுபவத்தை அங்க நாம் முதல் நான்கு வசனங்களெல்லாம் வாசிக்கிறோம். அதுல நாம் சொல்லுக அதுல நாம் வாசிக்கிற சில காரியங்களை உங்களுக்கு உங்களுக்கு நான் வரிசையாக சொல்லுகிறேன். முதலாவது, தெய்வ பயம் இல்லாத மனுஷனுக்குள்ள மற்றவங்க மேல துரோகமான பேச்சு பேசுகிறவனாய் இருப்பான். துரோக பேச்சு, மற்றவங்களுக்கு இடைஞ்சலம் உண்டாக்கக்கூடிய பேச்சை பேசுகிறவன் தெய்வ பயம் அற்றவன். உங்க வாழ்க்கையில அப்படி ஒரு குணம் இருக்குன்னா அதை நிச்சயமா மாற்றுவதற்கு உங்களை ஒப்புக் கொடுங்க. ரெண்டாவது, தன் பார்வைக்கு ஏற்றபடி இச்சகமான காரியங்களை பேசுகிறவன் தெய்வ பயம் அற்றவன். மூன்றாவது, வாயின் வார்த்தைகளில் அக்கிரமமும் வஞ்சகமும் உள்ளவன் தெய்வ பயம் இல்லாதவன். நான்காவது, புத்தியாய் நடப்பதையும் நன்மை செய்வதையும் விட்டுவிட்டவன் தெய்வ பயம் இல்லாதவன். ஐந்தாவது, தன் படுக்கையில அக்கிரமத்தை யோசிக்கிறவன் தெய்வ பயம் அற்றவன். ஆறாவது, நல்ல நல்லது இல்லாத வழியில் நிலைத்து பொல்லாப்பை வெறுக்காதிருக்கிறவன் தெய்வ பயம் அற்றவன். இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே உங்களுக்குள்ள ஆண்டவர் பேசுவாரு. இந்த காரியங்கள் உங்களுக்குள்ள இருக்குன்னு சொன்னா நிச்சயமா வசனம் சுட்டி காட்டுறது.
கர்த்தருடைய வசனம் தான் நமக்கு முக்கியம். அதனால கர்த்தருடைய வசனம் சொல்லுகிற வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிந்து, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, ஆண்டவரே இந்த குணம் எனக்குள்ள இருக்கிறதுனால எனக்குள்ளேயும் தெய்வ பயம் இல்லாம நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், நிச்சயமா எனக்குள்ள தெய்வ பயத்தை தாங்கன்னு சொல்லி உங்களை ஒப்பு கொடுப்பீங்கன்னு சொன்னா நிச்சயமா இல்லை என்ற வார்த்தையின் முக்கியத்துவத்தை நாம் அறிந்திருக்கிறோம். ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே என் வாழ்க்கையில இந்த சம்பவங்கள் இல்லைன்னு சொல்லக்கூடிய மனுஷனா தான் நான் இருப்பேனே தவிர என்னை பார்த்து நீங்க இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு பரிதாப நிலையை நான் உருவாக்க மாட்டேன்னு சொல்லி உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, அருமையான இந்த நல்ல வார்த்தைகளை கேட்டு நாங்கள் ஆண்டவரே இல்லை என்ற வார்த்தையினுடைய முக்கியத்துவத்தை ஆண்டவரே நீங்கள் வேதத்தில் எங்களுக்காக ஆண்டவரே எழுதப்பட்டிருக்கிற இந்த வார்த்தைகளை கேட்டு உண்மையாகவே எங்கள் வாழ்க்கையில் மனம் திரும்புதல் உண்டாகும்படி எழுதப்பட்டிருக்கிற இந்த வார்த்தைகளை கேட்டு மெய்யான மனம் திரும்புதல் உண்டாகி உள்ளத்துக்கு வேதனை உண்டாக்குற இந்த சம்பவங்கள் எங்கள் வாழ்க்கையில் இல்லாதபடி எங்களை திருத்திக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்கிற நம்முடைய வார்த்தையை விசுவாசித்து எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் என்று ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோட வாழ்க்கையிலும் அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.